அனைவருக்கும் வணக்கம். காக்கை சிறகினிலே நந்தலாலா, இன்று காற்றிலே கலந்து விட்டாயே நந்தலாலா. ஒரு அருமையான அன்பு உள்ளம், அதுதான் சொல்லணும். அதான் நான், நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, இந்த பையன் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு அந்த மேடையில் அதை ஏன் செய்தேன் என்றால், அவர்கள் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி இங்கே நம்ம தமிழ்ச்சங்கம் ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. முதல் வரிசையில் அமர்ந்து அந்த நிகழ்ச்சியை ரசித்ததோடு இல்லாமல் அந்த பேசிய அந்த அன்பு உள்ளங்கள் எல்லாம் ஒரு இரண்டு மூன்று தடவை கவிஞர் நந்தலாலாவை தான் அவர்கள் சொல்லியே பேசினார்கள். அந்த மாதிரி அருமையாக அந்த ஒரு நிகழ்வு. அன்று அவர் அருகிலே டாக்டர் அலீம், DLO sir Sivakumar, எங்கள் சேலாபதி அண்ணன், நாங்கள்லாம் அருமையாக உட்காந்துருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ வந்திருக்கு. ரொம்ப இந்த கடைசி ஒரு 3 மாதங்கள் அவர்கள் தமிழ்ச் சங்கத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல, ஆச்சரியமா இருக்கின்றது. அவர்கள் எங்களுக்கு நீண்ட காலமாக தமிழ்ச் சங்கத்தை தாண்டி அவர்கள் இந்தியன் வங்கியிலே என் அண்ணனும் அவர்களும் ஒரே பணியாற்றியவர்கள். அந்த நட்புறவு. இந்த கடைசி 3 மாதம் ஏன் அவர்கள் எங்களோடு தமிழ்ச் சங்கத்தோடு நெருங்கினார்கள் என்று தெரியவில்லை. இது வந்து ஜனவரி 19 இந்த நிகழ்வு நடக்கின்றது. அடுத்தது 24ஆம் தேதி அவர்கள் என்னிடம் குன்றக்குடி குரல் என்று பேச வேண்டும். நாங்கள் வந்து குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு விழாவை நடத்துவது என்று முடிவு செய்தோம். அது வந்து அவங்க சொன்னாங்க, நானே வந்து பேசுகிறேன் குன்றக்குடி குரல் என்று. அவர்கள் பிப்ரவரி 24 கொடுத்தார்கள். உடனே தம்பி வேண்டாம், எனக்கு வேற ஒரு நிகழ்வு. அப்புறம் 26 கேட்டார்கள். 26 வந்து நான் தமிழ்ச் சங்கத்தில் ஒரு மாதத்துக்கு முன் நிகழ்வுகள் எல்லாம் நாங்கள் சரி செய்து வைக்கணும். அதில் முனைவர் சேலாபதி அண்ணன் தான் பேசுவதாக இருந்தது. சரி, அவர்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்று அவர்கள் நன்றி அந்த 26 கொடுக்கின்றேன். 26 என்னோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். தம்பி, நான் சென்னைக்கு வானொலியில் ஒரு ரெக்கார்டிங்காக போகிறேன், நான் போயிட்டு அங்கே வந்து டேட்டு சொல்ல கோச்சுக்காத, இன்னொரு டேட்டு மாற்றி கொடுங்கிறாங்க. பாருங்க, எத்தனை மாதம், மூன்றாவது ஒரு தேதியும் நான் மாற்றிக்கிட்டேன். அங்கே சென்னை போயிடுறாங்க. சென்னை போயிட்டு அங்கேருந்து ஒரு அதுதான் இப்போ தேடி எடுத்தேன். கடைசியாக என்னுடன் பேசியது, அதை நீங்கள்லாம் கேட்கணும். அங்கேருந்து அனுப்புகிறாங்க.
உதயகுமார் வணக்கம். எனக்கு திடீர்னு ஒரு சின்ன உடம்பு சிக்கல். ஒரு கிடினஸ் வந்து நம்ம இம்மீடியட்டாக கேஎம்சி திருச்சி போனேன். ஹார்ட் வால்வில் சம் ப்ராப்ளம் அப்படின்னாங்க. நான் அதனால் இங்கே சென்னை காவேரிக்கு வந்திருக்கேன். சர்ஜரி மஸ்ட் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வால்வில் ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி. அதனால் இப்போ எனக்கு என்ன தர்ம சங்கடமாக இருக்குன்னா, 29 நம்ம அடிகளார் பற்றியது நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் பேசணும்னு. அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் இப்போ அதுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்குது. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நான் அதனால தான் எர்லியராகவே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் நம்ம நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு முறை அதெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுருவோம். Okay, okay.
பாருங்க, அவர் அந்த இங்கே வருவோம், இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று பாருங்க, கண் கலங்குகின்றார்கள். உண்மையில எனக்கு ஒன்றும் புரியல. உடனே நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். இவங்க அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க துணைவியார் தான் எடுத்தாங்க. மருத்துவர்கள் வந்து தொலைபேசியில் பேச வேணான்ட்டாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், தமிழ்ச் சங்கத்தில் எப்போ வேணாலும் வந்து பேசலாமா அண்ணன்? நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன். அண்ணன், இப்போ நீங்கள் உடல் நலத்தை பார்த்து கொண்டு வாருங்கள், அதுதான் முக்கியம், ஃபோன் அவர்கிட்ட கொடுக்காதீங்க, தமிழ்ச் சங்கத்தில் எப்போ வேணாலும் பேசலாம்னு. இப்போ நீங்கள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, இந்த படத்தில் ரெண்டு ஒரு அதிசயம் நடந்தது, யாராவது பார்த்துருப்பீங்கன்னு. 2 முறை இந்த மாலை கலண்டு கலண்டு விழுந்தது. அவர் தமிழ் இங்கே தான் இருக்கிறார், அவர் இருந்துக்கிறார், போதிய மாலையை கழட்டி வைங்கயான்னு சொல்கிற மாதிரி இங்கே தான் அவர் சுற்றி கொண்டே இருக்கிறார். ஏன்னா இந்த கடைசி 3 மாதம் ஏன் இந்த நெருக்கம் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் பேச வேண்டும், இந்த தமிழ்ச்சங்கத்திலே பெரிய இந்த மேல் அரங்கத்திலே அரங்கம் நிறைந்த ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும், அது நான் முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். எப்போ வேணாலும் செய்யலாம் வாங்கன்னு. அது அடுத்தது தம்பி அவங்க சொன்னாங்க, வழக்கறிஞர் புகழஞ்சி தொடர்ந்து நடக்குன்னு. நாங்கள் புதன்கிழமை மாலை புகழஞ்சி தமிழ்ச்சங்கம், அடுத்த நாள் வியாழக்கிழமை இங்கே கோவிந்தம்மா. இன்று தொடர்ந்து பாருங்க, தமிழ்ச்சங்கத்துக்குள்ளே இன்னும் அவர் இருக்கார், எங்கேயும் போகலை. அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் நந்தாவரம் இருந்தாலும் இங்கே வந்துருங்க, இங்கே தான் இருக்கிறார். அதனால் அவர்கள் எப்பொழுதும் இங்கே தான் இருப்பார்கள், நமக்கு நல்வழியை காட்டுவார்கள். அவர்களை நாம் நினைப்போம், நினைப்போம், நினைப்போம்.